குறையும் கட்டுமான பொருள்களின் விலை புதிய ஜிஎஸ்டி வரியால் இனி சாமானியர்களும் புது வீடு கட்டலாம். மத்திய நிதியமைச்சர் nirmala seetharaman தலைமையில் கடந்த மூன்றாம் தேதி நடந்த ஜிஎஸ்டி கவுன்சில் கூட்டத்தில் நடந்த பல அதிரடி திருப்பங்கள் இரண்டு நாட்களாக சாமானிய மக்களை சந்தோஷத்தில் ஆழ்த்தியுள்ளது. ஜிஎஸ்டி அமலுக்கு வந்து எட்டு ஆண்டுகள் கடந்துள்ள நிலையில் ஜிஎஸ்டி விகிதங்களை குறைக்க மத்திய அரசு முடிவு செய்துள்ளது. நான்கு அடுக்குகளாக இருந்த ஜிஎஸ்டி இரண்டு அடுக்குகளாக குறைக்கப்பட்டு வெறும் ஐந்து சதவீதம் மற்றும் பதினெட்டு சதவீத அடுக்குகளை மட்டுமே கொண்டிருக்கும் வகையில் வரி விகிதம் மாற்றப்பட்டுள்ளது. அதாவது பன்னெண்டு சதவீத வரி அடுக்கில் உள்ள தொண்ணூற்றொன்பது சதவீத பொருள்கள் ஐந்து சதவீத வரி அடுக்குகளுக்கும், இருபத்தெட்டு சதவீத வரி உள்ள தொண்ணூறு சதவீத பொருள்கள் பதினெட்டு சதவீத வரி அடுக்குகளுக்கும் மாற்றப்பட்டுள்ளன. அதே நேரம் புகையிலை, பான் மசாலா போன்ற பாவ பொருள்களுக்கு, சொகுசு கார் போன்ற உயர் ரக ஆடம்பர பொருள்களுக்கு ஆகியவற்றுக்கான நாற்பது சதவீத சிவப்பு வரி அடுக்கும் அறிமுகம் செய்யப்பட்டுள்ளது. இந்த ஜிஎஸ்டி வரி குறைப்புக்கு நூற்றி நாற்பது கோடி குடிமக்களுக்கு சிறந்த வாழ்க்கை தரத்தை வழங்கும் என மத்திய அரசு கூறியுள்ளது. மேலும் சாமானியர்கள் அன்றாடம் பயன்படுத்தும் பொருள்களுக்கு மட்டுமின்றி சிமெண்ட் உள்ளிட்ட வீட்டு கட்டுமான பொருள்களுக்கும் ஜிஎஸ்டி வரி விதிப்பிலும் அதிரடி மாற்றங்களை அரசு கொண்டு வந்துள்ளது. சிமெண்ட் உட்பட கட்டுமான பொருட்களுக்கு இருபத்தெட்டு சதவீதத்திலிருந்து பதினெட்டு சதவீதம் ஆக்கப்பட்டுள்ளதால் சிமெண்ட் உட்பட ஏராளமான கட்டுமான பொருட்கள் விலை குறைய வாய்ப்புள்ளது. சிமெண்ட் மீதான வரி குறைப்பு நாட்டின் உள்கட்டமைப்பை மேம்படுத்தும். வீடு கட்டுபவர்களுக்கு கட்டுமான செலவில் சிமெண்ட் முக்கிய பகுதியாக இருப்பதால் ஜிஎஸ்டி வரி குறைப்பு என்பது வீடு கட்டுவது மற்றும் வணிக திட்டங்களின் செலவை குறைக்கும். அது மட்டுமில்லாமல் மார்பிள், டைல்ஸ், பளிங்கு கற்கள், மணல், சுண்ணாம்பு, செங்கற்கள் மற்றும் கல் பதிக்கும் வேலை, கிரானைட் கற்கள் போன்றவற்றின் மீதான ஜிஎஸ்டி வரியை பன்னெண்டு சதவீதத்திலிருந்து ஐந்து சதவீதமாகவும் குறைக்க மத்திய அரசு முடிவு செய்துள்ளது. இந்த பொருள்கள் மீதான வரி குறைப்பு வீடு கட்டி முடித்தவுடன் செய்யப்படும் வீட்டின் உள்கட்டமைப்பு பொருள்களின் விலை பெருமளவு குறையும் என்பதால் வீடு கட்டுவதற்கு போட்ட பட்ஜெட் கணிசமாக குறையும். அதே போல அதே சமயம் வீட்டு உள்ள அலங்கார பொருள்கள் ஆடம்பரமாக செய்யும் போது அதற்கான பொருள்களுக்கு நாற்பது சதவீத வரி விதிக்கப்படும் என்பதை மறக்கக்கூடாது.